அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாகவே நம்மளால நேரடியாக இது போன்ற ஒரு தெளிவான ஒரு காணொலி போட இயலவில்லை, வருந்துகிறோம். ஒரு விஷயத்தை பார்க்க போனீங்கன்னா, தமிழக அரசு யாராவது புதுசா ஒரு ஏடிஜி எஸ்பியை வந்து spl நிறுவனத்தை இயக்க வேண்டும், அங்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அதற்காக தனியா ஒரு ஏடிஎஸ்பி உதயகுமார் என்ற பெயர்ல நியமிச்சிருக்காங்களான்னு அப்படிலாம் கிடையாது. இவரு இங்க வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டி ஆபீசரா இருக்காரா இல்ல உள்ள ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரான்றது தெரியல. முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவர் எந்த போஸ்டிங்ல இருந்தாருன்றது தெரியல, ஆனா அவருடைய பெயர் மட்டும் உதயகுமார்ன்றது தெரியுது. நான் ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்ற தகவலை அவர் சொல்லும் போது எல்லார்கிட்டே சொல்லிக்கிறாரு. ஆனா உள்ள இருக்கவங்க எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க ஒரு ஏடிஎஸ்பியே உள்ள வேலை செய்யறாங்கன்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அது மாதிரி ஒரு கருத்தையும் பரப்புறாங்க. சரி, அரசாங்கம் நான் தனியா நியமிச்சிருக்காங்களா? இல்ல. ஏற்கனவே காவல்துறையில் பணி செய்து கொண்டிருந்தவர் அவருடைய பணிக்காலம் முடிந்த பிறகு அவருடைய பணி முடிஞ்சிச்சு, அவரு ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாரு, அவ்வளவுதான். இந்த அதி நம்ம பெரிய சட்ட வல்லுநர்கள்லாம் நேற்று கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட போது, நேற்று ஹைகோர்ட்டு போயிருந்தேன். ஹைகோர்ட்டு போயிருக்கும்போது ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, அவர்கள்கிட்ட போன் போட்டோம். நேர்ல கேட்டு தெரிஞ்ச பொழுது வந்த தகவல் என்னன்னா, எந்த காவல்துறை அதிகாரியும் கரண்ட்ல வேலை செய்து கொண்டிருந்தால் கூட அவருடைய பெயரை ஒரு தனியார் நிறுவனத்திற்காக பயன்படுத்தக்கூடாதுன்றது சட்டம். அந்த சட்டத்தை மீறிய நபர்கள் மீது நிச்சயமாக ஆக்ஷன் எடுக்க முடியும். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். இன்னைக்கு எஸ்பியை பார்த்து சொல்ல போறோம், இந்த தகவலை சொல்ல போறோம். அந்த ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்ற நபர் அந்த spl நிறுவனத்துல வேலை செய்யக்கூடாது. ஏன்னா spl நிறுவனம்ன்றது இதுவரைக்கும் செய்த கொலைகளின் எண்ணிக்கை ஏராளம். இதை நம்ம கொலைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு நபர் அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய நபருக்கு லைசன்ஸ் இருக்கா, பேட்ச் இருக்கா, எல்லாமே இருக்குதான்றதை பார்க்கணும். நம்ம நார்த் இந்தியால இருந்து கூப்பிட்டு வந்த பசங்க யாருக்குமே லைசன்ஸ் இல்லாத ஒரு சில பசங்களை கிளீனரா வச்சிருந்தா அதுக்கப்புறமா அவர்களை டிரைவரா மாத்தி விட்டோம்னா நமக்கு டிரைவர் கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதுன்றதுனால நீங்க செய்துட்டு போவீங்க. இது எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியாது. லாஸ்டா என்ன சொல்லுவீங்க, வண்டி ஓட்டு வந்த பையனுக்கு லைசன்ஸ் இல்லப்பா, லைசன்ஸ் இருக்க ஒரு பையனை போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் கிடைக்கும். இன்சூரன்ஸ் முக்கியம் இல்லையா? இன்சூரன்ஸ் முக்கியம் இல்ல, பணம் முக்கியம் இல்ல. சாவக்கூடாது. இனி ஒரு ஒரு காலத்திலும் ஒரு உயிரும் பலியாகக்கூடாது. நானும் பார்த்த டிரைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு நிறைய டிரைவர்ஸ் தெரியும். யாருமே இந்த மாதிரி உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு வாகனங்களை இயக்கதில்லை. இந்த spl நிறுவனத்தின் மூலமாக இதுவரை ஆக்சிடென்ட் ஆகி செத்தவர்களின் எண்ணிக்கை பதினைஞ்சையும் தாண்டுகிறது. இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா எங்க ஊர்ல உள்ள உயிர் உயிரெல்லாம் எடுத்துட்டு நீ தார் ரோடு போடுறதை விட சும்மாவே இருக்கலாமே. ரோடு போடுறதுக்காக எங்க ஊர்ல உள்ள மக்களுடைய உயிரை எடுப்பீங்களா? சதீஷ் என்ற நபர் வந்து ரெண்டு துண்டாகி இறந்தார், நம்ம பார்த்தோம் அந்த காணொலி. அதற்கு முன்பாக கோபி என்ற நபர், அவர் அதே அதே ஓதியூரை சார்ந்த ஒரு நண்பர் தான். அவரும் இதே மாதிரி ஆக்சிடென்ட்ல ஆட்டோல ஆக்சிடென்ட் ஆயிட்டு இப்போ ஒரு நாலஞ்சு ஒரு ஒரு வாரமாவே ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க, எஸ்ஆர்எம்ல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்ஆர்எம்ல இருந்து நேற்று அவர் உயிர் இருந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய கொடுமையான நிகழ்வுகள் எதனால் ஏற்படுது? ஒரு அலட்சிய போக்கு. அலட்சிய போக்கு எதனால் ஏற்படுது? அதிகார திமிர் பிடித்த ஒரு சில அதிகாரிகள் உள்ள வேலை செய்யறாங்க, நம்ம முன்னாள் அதிகாரிகள். இப்ப மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், ஒரு காவல் கண்காணிப்பாளராகவே இருந்தாலும் அவருடைய நிறுவனமாகவே இருந்தாலும் அவர் அந்த நிறுவனத்திற்கு தன்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது. இது காவல்துறை கண்காணிப்பாளரின் நிறுவனம் என்று சொல்லக்கூடாது. காவல்துறை கண்காணிப்பாளர் தான் இங்கு உயர் பதவியில் இருக்கிறார் என்ற தகவலையும் சொல்லக்கூடாது. இதுதான் ரியாலிட்டி. ஆனா அது அனைத்தையும் மீறி சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயம் செய்யூர் எஸ்பிஎல்ல நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம அந்த பகுதி பக்கத்துல இருக்கக்கூடிய இருளர் பகுதி மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த புகையின் மூலமாக எங்களுக்கு கண் எரிச்சல் ஏற்படுது, தொண்டை எரிச்சல் ஏற்படுதுன்றாங்க. இது இந்த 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 நிறுவனத்தை மூட வேண்டும்னு சொல்லிட்டு, இந்த நிறுவனத்தின் மீது ஆய்வு செய்ய வேண்டும் சொல்லிட்டு வட்டாட்சியரே, க மாவட்ட ஆட்சியரே சரி, கோட்டாட்சியரே சரி, எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். யாரை பார்த்தும் ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு ஃபைனலா இது என்ன, இது முடியலைன்னா இன்னைக்கு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு உடனடியாக உண்ணாவிரதத்திலேயோ எந்த போராட்டமோ மிகப்பெரிய போராட்டம் கையில் எடுக்க போறோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எஸ்பிஎல் நிறுவனத்தை மூடு முறை ஓய மாட்டோம். ஏன்னா அங்க ஓதியூர் மக்கள் மிகப்பெரிய போராட்டத்திற்கு தயாராகி விட்டார்கள். என்று சொன்னா இரண்டு இழந்தது இரண்டு உயிர்கள் மட்டுமல்ல, இனி எத்தனை உயிர்களை இழக்கப் போகிறோன்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. சிந்தனையோடு செயல்படக்கூடிய மனிதர்களா இருக்காங்க. ஏன்னா வலி வேதனை அந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வெளியே இருந்து பாக்குறோம், அந்த குழந்தை ரெண்டு துண்டாகி கிடக்குறான், அதை பார்க்கும்போது வலிக்குது, வ வேதனைப்படக்கூடிய சூழல் இருக்கு. அதே நேரத்துல அந்த உயிரை இழந்த உறவுகளுக்கு தான் அதனுடைய வலியின் வேதனை அதிகமாகவே இருக்கும். உடனடியாக இந்த எஸ்பிஎல் நிறுவனத்தை நிரந்தரமாக மூடிவிட வேண்டும். அவர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த வாகனங்கள் வேகத்தை குறைத்து தான் செயல்பட வேண்டும். போகக்கூடிய வேற இடத்துல செயல்பட்டார்கள் என்று சொன்னால் கூட அது வேகத்தை குறைத்து மிதமான வேகத்தில் சென்று தான் செயல்பட வேண்டும். இனி இது போன்று அரசு பெயரை வைத்துக் கொண்டு ஏற்கனவே அரசு துறையில் பணியாற்றிய அதிகாரிகள் அங்கு பணியில் இருந்து கொண்டு அதிகார திமிரில் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அது தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், இன்னும் நிதானமா சொல்றோம். அரசு அதிகாரிகள் என்று ஒரு பொய்யாக கூறிக்கொண்டு, இல்ல உண்மையிலேயே அவர் ஏடிஎஸ்பியா கூட இருக்கட்டும், நம்ம புகார் அளிக்கிறது மட்டும் இல்ல, அவருடைய பெயரை மென்ஷன் பண்ணி இவர் இங்க வேலை செய்யறாரு, இவர் ஏற்கனவே எந்த காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டரா இருந்தாரு, எந்த காவல்துறை அந்த சரகத்துல ஏடிஎஸ்பியா இருந்தாருன்ற தகவல், எந்த மாவட்டத்துல இருந்தாருன்ற தகவல் எல்லாம் கேட்டு கேட்க தான் போறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இது உண்மையா பொய்யான்றதே கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கு. எங்க வேணா இருந்துக்கோங்க, உங்க பேரை பயன்படுத்தாதீங்க. இருந்தீங்கன்னா இருந்தீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே அதிகாரியா இருந்தீங்க, அதோட முடிச்சிடணும். அதை வந்து நான் அதிகாரியா இருந்தேன் அப்படின்றத பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னாலே உங்களை பார்த்து ஒரு நடுக்கம் வேண்டும் என்பதற்காக நீங்க செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களை பார்த்து நடுங்குவதற்கும் பயப்படுவதற்கும் நாங்கள் ஆள் அல்ல. ரொம்ப தெளிவா இருக்கோம். இந்த எஸ்பிஎல் நிறுவனத்தை மூணு முறை ஓய மாட்டோம். அதற்காக நிச்சயமாக பாடுபடுவோம். இந்த உயிர்கள் இன்று பலியானது மட்டுமல்லாமல் இன்னும் நூறு உயிர்கள் பலியா பலி கொடுப்பதற்கு காத்திருக்கிறது எஸ்பிஎல் நிறுவனம். நிச்சயமா இதான் உண்மை. ஏன்னா தொண்டை எரிச்சல்லையும் அந்த கண் எரிச்சல்லையும் அவர்களுக்கு கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதை நம்ம திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதற்காகத்தான் போராடுகிறோம். அந்த நிறுவனம் அனுமதி இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனாதீன நிலத்தை வழியாக பயன் அனாதீன நிலத்தில் இயங்குகிறார்கள். மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தை வழியாக பயன்படுத்துகிறார்கள்ன்றதை தெளிவா சொல்றோம். இதை வருவாய்த்துறை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லாம இன்னமும் நமக்கு போக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாலு மாசம் ஆகுது புகார் கொடுத்து, நாலு மாசம் ஆகுது, இன்னும் அமைதியா இருக்காங்க. நம்ம இன்னும் அமைதியா இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமா அமைதியாலாம் இருக்க மாட்டோம். போராடுவோம் போராடுவோம். அதே மாதிரி தவறான வ- வழியை நாங்கள் கையில எடுக்க மாட்டோம். சட்டத்தை எங்கள் கையில் எடுக்க மாட்டோம். சட்டத்தை யார் கையில் எடுக்க வேண்டுமோ அவர்கள் தான் எடுப்பார்கள். நாங்கள் சட்டத்தின் பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடிய நியாயமான ஆட்கள். நிச்சயமா சட்டத்தை கடை கடைபிடிப்போம். சட்டத்தை மீறி ஒரு செயலையும் கையில் எடுக்க மாட்டோம். சட்டத்தையே கையில எடுக்கிறதுனாலும் அது அதிகாரிகள் தான் கையில எடுப்பாங்க. நாங்க சட்டத்தை மீறி ஒரு ஒரு விஷயமும் செய்ய மாட்டோம். அதனாலதான் இவ்வளவு காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. போராட்ட குணம் நிறைந்ததனால் போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இதில் வெற்றியும் பெறுவோம். S P L நிறுவனத்தை மூடு முறை ஓய மாட்டோம். இனி ஒரே ஒரு உயிரை கூட பலி கொடுப்பதற்கு நாங்கள் தயார் இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. போராட்ட களத்தில் நேரடியாக நேரலையில் சந்திப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.